ஓம் சாந்தி. நாம் இப்போது சங்கம யுகம்ங்கிற டாப்பிக்கில் பிரிஜ்மோகன் பாய் கிளாஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய தமிழாக்கத்தை கேட்கலாம். இப்போ நம்ம பறக்கணும்னா யார் பறப்பாங்க? சரீரமா ஆத்மாவா? சரீரத்தோட பறக்கிறதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும்? கொஞ்சம் மேலே பறந்துட்டு கீழே இறங்கி வந்துடுவீங்க. இப்போது ஹை ஜம்ப் பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும்? கீழே இறங்கி வந்துடுவோம்ல. அதனால எங்கே போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டரை ஓட்டணும். மேலே போகணும்னா மேலே அந்த மோட்டரை மேல் நோக்கி இயக்கணும். கீழே இறங்கணும்னா கீழே அதுக்கு தகுந்த மாதிரி இயக்கணும். இந்த லிஃப்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, பெரிய பெரிய பில்டிங்கில் இருக்கும். அதில் கூட மேலே போகணும்னா மேலே போகிறதுக்கான பட்டனை வந்து அமுக்கணும், கீழே வரணும்னா கீழே போகிறதுக்கான பட்டனை அமுக்கணும். இதே மாதிரி நாம் ஆத்மா கூட எங்கே போகிறதுக்கான பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். இது வந்து சாமான் லிஃப்ட்டு கிடையாது. இந்த சரீரம் என் கூட வரும், என்னுடைய உறவினர்கள் கூட வருவாங்க, என்னுடைய பெட்டி படுக்கை எல்லாம் கூட வரும் அப்படிலாம் கிடையாது. ஆத்மா மட்டும்தான் போகும். இந்த மாதிரி ஆத்மா ரொம்பவும் பறக்கக்கூடிய பொருள். ஆனால் நாம் அதை கூண்டுக்குள்ளே போய் மாட்ட வச்சிட்டோம். இந்த சரீரம் என்னது? கூண்டு தெரியும் இல்லையா என்னன்ட்டு? எலி கூண்டு இருக்கு, சிங்கத்துக்கு கூண்டு இருக்கு, கிளிக்கு கூண்டு இருக்குல்ல, அது மாதிரி ஆத்மாவையும் கூண்டுக்குள்ள மாட்டி வச்சிட்டோம். என்ன ஆகும் கூண்டுக்குள்ள? இப்போ கூண்டுக்குள்ள இருந்து இருந்து புத்தியின் மூலமா நம்ம பறக்கணும். இப்போ யாரையாவது கூண்டுக்குள்ள இப்போ ஜெயிலுக்குள்ள போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க? அவங்க புத்தி மூலமா யோசிப்பாங்க, என் குழந்தை எப்படி இருக்குங்க, என் வீடு எப்படி இருக்கும், ஜெயிலில் தான் இருப்பாங்க. இப்போ உங்ககிட்ட யாராவது சொல்றாங்க, நீங்க உங்க வீட்டுக்கு இப்போ போங்க, எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு அங்க போங்க அப்படின்னு சொன்னா உங்களால போக முடியும்ல? நீங்க உங்க வீட்டுல ஒடிசாக்கு போக முடியும்ல? எங்கிருந்து நீங்க வந்தாலும் அங்க போக முடியும்ல? அது மாதிரி நீங்க தமிழ்நாட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு கூட போய் சேர முடியும் தானே? இல்ல போக முடியாதா? இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், புத்தி மூலமா உங்க வீட்டுக்கு போங்க, அங்க போய் பைப்பை திறந்து விடுங்க அப்படின்னு சொன்னா திறக்க முடியும்ல? இல்ல முடியாதா? சில பேர் கிணத்துலயும் தண்ணி எடுத்திருப்பாங்க, அந்த கிணத்துக்கிட்டையும் போயிடுவீங்கல்ல, உள்ளுக்குள்ள போக வேண்டாம், பக்கத்துல போயிடுவீங்கல்ல புத்தியின் மூலமா உங்க வீட்டுக்கு. நான் உங்க வீட்டுக்கு போய் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்கன்னு சொன்னா எனக்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? கொடுப்பீங்க தானே? கொஞ்சம் கொடுங்க பார்ப்போம். நல்லது. இப்ப சொல்லுங்க, அங்க இருந்தீங்களா இங்க இருந்தீங்களா? இப்ப எங்க இருந்தீங்க? புத்தியின் மூலமா அங்கதானே இருந்தீங்க. இந்த மாதிரி நீங்க உங்களுடைய புத்தியை எங்க விரும்புறீங்களோ அங்க கொண்டு போக முடியும். கடைசியா என்ன பண்ணணும்? இந்த கூண்டை விட்டுட்டு போய் தான் ஆகணும். திருப்பி இந்த கூண்டுக்குள்ள நம்ம வரமாட்டோம். ஆனா பறவை ரொம்ப காலமா கூண்டுக்குள்ளேயே இருந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு கூண்டு மேல அன்பு வந்துடுது. அந்த கூண்டு ரொம்ப பிடிச்சு போகுது. ஒரு கிளியை ரொம்ப நாளா கூண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திறந்தீங்கன்னா அங்கேயே தான் சுத்திக்கிட்டே இருக்கும், பறக்காது. அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை கூண்டு கிடைச்சிருக்கு? 84 கூண்டு கிடைச்சிருக்கு. முதல்ல தங்க கூண்டு கிடைச்சிது, அதுலதான் மாட்டிக்கிட்டோம். தங்க கூண்டு ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா நல்லா உணவெல்லாம் அதுல இருந்தது. அப்புறம் வெள்ளி கூண்டு கிடைச்சிது, அப்புறம் செம்பு கூண்டு கிடைச்சிது. இப்ப என்ன கிடைச்சிருக்கு? இரும்பா, அலுமினியமா, இல்ல பிளாஸ்டிக்கா? இப்ப இந்த கூண்டே வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கு. பிளாஸ்டிக் பொருள் இத்து போய்கிட்டே இருக்கும் இல்லையா, அது மாதிரி இத்து போய்கிட்டே இருக்கு. ஆனாலும் பறவை ரொம்ப நாளா கூண்டுக்குள்ளே இருக்கு. அதனாலதான் பாபா சொல்றாங்க, இந்த உலகத்துல உள்ள எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த கூண்டுக்குள்ளதான் இருக்கிறது பிடிச்சிருக்கு. ஆனா நமக்கு என்ன பாபா சொல்றாங்கன்னா, இதை விட்டுட்டு நம்ம போகணும். ஒரு மனிதருக்கு பக்காவா நான் போகணும்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க புத்தி அங்க இருக்கிற இடத்துல இருக்குமா என்ன? இப்ப நான் டெல்லி போகணும் உங்களுக்கு கிளாஸ் பண்ணதுக்கு அப்புறமா என்னுடைய பெட்டி படுக்கைலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். ஏன்னா இது முடிச்சுட்டு நான் கிளம்பணுன்றது எனக்கு தெரியும். இதே மாதிரி போகணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பேக்கிங் பண்ணுவீங்க. முந்தா நாள் முரளியில கூட பாபாவுடைய முரளியில வந்துச்சு, குழந்தைகளே உங்களுடைய இன்ஜினை ஸ்ட்ராங் ஆக்கணும், புத்தியினுடைய இன்ஜின். அதுக்கு வந்து will power வேணும்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த இன்ஜின் பெட்ரோல்னாலேயோ நிலக்கரியினாலேயோ நடக்கலை, இது வந்து எண்ணத்தின் மூலமா மட்டும்தான் அது இந்த புத்தின்ற இன்ஜின் நடக்குது. இப்ப நீங்க வீட்டுக்கு எப்படி போனீங்க? புத்தியின் மூலமா தானே போனீங்க. ரிசர்வேஷன் பண்ணல, 2-3 நாள் டிராவல் பண்ணல, கேட் வழியா கூட போகல, நேரா அந்த பைப்பு கிட்ட போயிட்டீங்க. எண்ணத்தின் மூலமா தானே போனீங்க. இந்த மாதிரி உங்க எண்ணத்தின் மூலமா உங்க அப்பாவை நினைங்களேன், லௌகிக அப்பாவை. சில பேர் அப்பா இருப்பாங்க, சில பேர் அப்பா சரீரம் விட்டுருப்பாங்க. ஆனா நினைக்க முடியுமா முடியாதா உங்க அப்பாவை எல்லாரும்? இப்போ அதுல ஒண்ணும் கஷ்டம் இருக்காது இல்ல. நினைச்சீங்கன்னா அவங்க பேரை நினைச்சீங்களா என்ன? இல்ல, அப்பான்னு சொன்னோன்னே டோட்டலா உங்க அப்பா உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டாங்க. இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? உங்க அப்பா உட்காந்துருக்காங்களா, நின்னுக்கிட்டு இருக்காங்களா, எந்த ட்ரெஸ்ல இருக்காங்க இந்த நேரம்? ஆனா ஞாபகத்துல வந்துட்டாங்க இல்ல. அதே மாதிரி பாபாவை நினைக்கும் போது நிறைய பேர் நினைக்கிறாங்க, பாபாவை நினைச்சோன்னா பாபா இப்ப மதுபன் போயிருப்பாங்க, இல்லை யாருக்காவது காட்சி காட்ட போயிருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. எவ்வளோ அன்பு இருக்கோ அவ்வளோ நினைவு ஃபிக்ஸடாக வந்துடும். தன்னுடைய அப்பாவை நினைக்கும் போது உங்களுக்கு என்ன தெரியும், எந்த ரூம்ல இருக்காங்கன்னு தெரியுமா என்ன? ஆனாலும் நினைவு வருது இல்லை. அதே மாதிரி நினைவினுடைய கனெக்ஷன் அன்போடும் சம்பந்தத்தோடும் இருக்கின்றது. நீங்க உங்களுடைய புத்திய எந்த விஷயத்தை விடணுமோ அதோடு இருக்கிற அன்பையும் சம்பந்தத்தையும் நீங்க விடுங்க. எங்க போகணுமோ அதோட இணைச்சுக்கோங்க. விடணும் அப்படிங்கிறப்போ காலையிலே தாதி சொன்னாங்க இல்லையா, விநாசம் அப்படின்றத முன்னாடியே சொல்லிடாதீங்க. ஆனா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இணைக்க வேண்டும். விடணும் அப்படின்றத விட இணைக்கணும். இணைச்சிங்கன்னா விட வேண்டியது தானா விட்டுடும். இப்போ உங்க ஊருக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா இங்கே நினைவு தானா விட்டுடும். விடணும்னு நினைச்சாதான் எதையோ விட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணும். இணைச்சோன்னா தன்னால விட்டுடுவோம் நாம. சில பேர் சொல்றாங்க, எங்களுக்கு இங்க உள்ள கனெக்ஷன் கட்டாகவே மாட்டேங்குது. ஏன் கட்டாக மாட்டேங்குது? ஏன்னா நம்ம இணைக்கல. இங்க உட்காந்துக்கிட்டே நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், பாபா என்னைய பறக்க வைங்க, பாபா என்னைய உங்ககிட்ட கூட்டுக்கோங்க, பாபா என்னைய சத்தியத்துக்கு கூட்டிக்கிட்டு போங்க சொல்லுவாங்க. நீங்க இந்த படகு பார்த்திருப்பீங்கல்ல, அந்த படகை வெளியில கைத்தோட கட்டி வச்சிருப்பாங்க. அதை அவுக்காம படகை ஓட்டுங்க ஓட்டுங்கன்னா படகு போகுமா என்ன? அது மாதிரி முதல்ல பாபா சொல்லியிருக்காங்க, என்னைய நினைங்க அன்பா, நான் உங்களுடைய முழு கல்பத்துல ஒரே ஒரு முறை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கிறேன். இந்த நான் வந்து உங்களை இந்த பழைய கூண்டுல இருந்து விடுவிச்சு கூட்டிக்கிட்டு போயிடுறேன். அதனால பாபா சொல்றாங்க, தபஸ்யா வருஷம்னா என்ன? இப்ப நாம என்ன செய்யணும்? நாம இங்கிருந்து கிளம்பணும். இதுதான் நம்முடைய தபஸ்யா. இந்த தபஸ்யா வருஷம் என்ன சொல்லுதுன்னா, நாம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதுக்குள்ள ஞான பாயிண்ட்ஸை வந்து நாம யூஸ் பண்ணணும். இப்போ உங்களை பாத்திரம் தேய்க்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஒரு சேவையா? பாத்திரம் தேய்க்கிற சேவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு சங்கல்பம் வருது, இது வந்து பாபாவுடைய சேவா, நான் பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், இது சரியான சங்கல்பம். இல்லை நான் இங்கேயும் பாத்திரம் தேய்க்கிறேன், சத்தியுகத்திலும் போய் பாத்திரம் தேய்ப்பேன்னா அது தவறான சங்கல்பம். அப்போ ஞானத்தினுடைய சக்தி மூலமாக நெகட்டிவை மறைச்சிடுங்க, அழிச்சிடுங்க. இப்போது கால் உடையுதுன்னு வச்சுக்கோங்களேன், கால் உடைஞ்சு நான் டாக்டர்கிட்ட போய் ஆஸ்பத்திரியில் சேர்ந்து அது கஷ்டப்படுறதுக்கு பதிலாக நல்ல விஷயம் தானே, பாபா வீட்டில் உட்காந்து நான் பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், இதன் மூலமாக ஆத்மா என்னுடைய கர்ம கணக்கு முடியுது இல்லை. இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய சுதர்சன சக்கரம் சுத்தும். இந்த மாதிரி ஞானத்தை யூஸ் பண்ணி தன்னை வந்து செட் பண்ணிக்கணும். இதுதான் விஷயம். அப்போ திருப்தி உள்ளுக்குள்ளே இருந்ததுன்னா அது வார்த்தையிலேயும் வரும். அதனால் பாபா சொல்லியிருக்காங்க, உங்களுடைய வார்த்தை திருப்தியான வார்த்தைகளாக இருக்கணும். திருப்தி இருந்தால் இனிமை இருக்கும், இல்லாட்டி அது போலியான இனிமையாகிடும். எப்படின்னா, ஒரு கடைக்காரங்க அவங்க கஸ்டமர் கிட்ட இனிமையாக பேசுவாங்க, அவங்கள செலவு பண்ண வைக்கணுங்கிறதுக்காக. ஆனால் அது உண்மையான இனிமை கிடையாது, அது வந்து போலியான இனிமை. இந்த மாதிரி நம்முடைய தபஸ்யாவினுடைய பயிற்சி நம்ம செய்யணும். இந்த மாதிரி நம்முடைய தபஸ்யாவையும் அபியாசம் பண்ணணும், தேகத்துல இருந்து விலகி போகணும். கூடவே நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நம்முடைய யோக பலம், சக்தி ரூபத்தையும் பயன்படுத்தணும். குணங்கள்ல கூட நமக்கு நங்கூரம் போடப்பட்டு விடுகிறது. ஒன்று இலையாயிடுவோம், பழமாயிடும், பூவாயிடுவோம், மாயா பூதம் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனால் விதையா இருந்தோம் அப்படின்னா பூதம் வராது, மாயா வராது. ஏன்னா அதுல அழகு இருக்கு இல்லையா, அது அந்த விதையினுடைய அழகு உள்ளுக்குள்ள வந்து ஆக்கர்ஷணம் செய்து. சாதாரணமா என்ன சொல்றோம், நாங்க அன்பா இருந்தா தானே ஃப்ரெண்ட்ஸை உருவாக்க முடியும். அன்பா இல்லை அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் உருவாக்க முடியாது. ஆனா பாபா என்ன சொல்றாங்க, எவ்வளோ விடுபட்டு இருக்கீங்களோ அவ்வளோ எல்லாருக்கும் பிரியமானவங்களா இருக்கலாம். இப்ப பாருங்க, சிவபாபா கூட எப்படி இருக்காங்க. சிவபாபா எல்லாத்துல இருந்து விடுபட்டு இருக்காங்க. அவங்களுக்கு யார்கிட்டையும் போய் இவங்க என்னுடையவர் இவங்க என்னுடையவர் இல்லை அப்படி சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே என்னுடையவர் அப்படிதான் சொல்லுவாங்க. தவறான காரியம் பண்ணினாலுமே கூட அவங்களும் என்னுடைய மாலையில மணியாக வரக்கூடியவங்க அப்படிதான் பாபா சொல்லுவாங்க. ருத்ர மாலையில எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் எல்லாத்துல இருந்து விடுபட்டவங்களா இருக்காங்க, எல்லாருக்கும் பிரியமானவங்களா இருக்காங்க. அதே போல நாமளும் எல்லாருக்கும் பிரியமானவங்களா ஆகணும் அப்படின்னா இந்த ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்ணணும். இல்லை உலகத்துல இருக்கிறவங்களுடைய ஃபார்முலா என்ன, எல்லாருக்கும் பிரியமானவங்களா ஆகணும்னா அவங்களுக்கு சேவா பண்ணணும், அவங்களுக்கு உதவி பண்ணணும், அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது பொருள் கிஃப்ட் கொடுக்கணும். இது உலகத்துல இருக்கிறவங்களுடைய ஃபார்முலா. அது அப்படி கிடையாது. விடுபட்டவங்கள ஆனாதான் நம்ம பிரியமானவங்கள ஆக முடியும். ஏன்னா விடுபட்ட நிலையில அந்த அன்பினுடைய அட்ராக்ஷன் ஏற்பட்டு விடும். விடுபட்ட பொருள் உண்மையாக அன்பை வெளிப்படுத்துகின்றது. நமக்கு விடுபட்ட நிலையில இருக்கும்போது தான் நிறைய லாபம் இருக்கு. நம்முடைய ஆதி சொரூபத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், தேவதா சொரூபத்தை. அந்த தேவதா சொரூபமானது விடுபட்ட நிலையினுடைய சொரூபந்தான். அந்த தேவதா சொரூபத்தினுடைய அந்த மூர்த்தி கூட ரொம்ப உயர்ந்தது, பூஜைக்குரியது. அனாதி சொரூபத்தை நினைச்சோம் அப்படின்னா அது பார்க்கவே கண்ணுக்கே தெரியாத ஒரு நிலை. அப்போ நம்முடைய சொரூபத்தினுடைய காட்சி காட்ட விரும்புகிறோம் அப்படின்னா, ஒரு பணக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள், ஒரு பணக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க பணக்காரங்கன்னு காட்டுறதுக்கு கை கால்லாம் பணத்தை அள்ளிக்கிட்டே தெரிய மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் யார் வந்தாலும் இருந்தால் பாருங்க 10 கோடி ரூபாய் கையில் வச்சிருக்கேன் அப்படிலாம் காட்ட மாட்டாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை வச்சு அவங்களுடைய செல்வம் வந்து வெளிப்படுது, செல்வ நிலை வெளிப்படுது. சாதாரணமாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாலுமே கூட அவங்களுடைய பிஹேவியரை வச்சு, அவங்களுடைய நடந்துக்கிற முறையை வச்சு, அவங்களுடைய ராயல்ட்டியை வச்சு அவங்க செல்வந்தர் அப்படின்றது வெளிப்படுகின்றது. அதே மாதிரி ஆன்மீக தன்மை அப்படிங்கிறது நாம் ஏணிப்படி படத்தை, கல்பவருஷ படத்தை கையில் வச்சுக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. நம்முடைய ஆன்மீக தன்மை என்பது நம்முடைய பார்வையில், நம்முடைய முகத்தில், நம்முடைய செயல்பாடுகளில், நம்முடைய பேச்சில் வெளிப்பட வேண்டும். உங்களுடைய பார்வையில் ஜொலிக்கும், உங்களுடைய பேச்சில் வெளிப்படும், உங்களுடைய சங்கல்பத்தின் மூலமாக அது வெளிப்பட வேண்டும். உங்களுடைய விருத்தி மூலமாக, ஸ்திதி மூலமாக, செயல் மூலமாக அது வெளிப்பட வேண்டும். அதனால பாபா சொல்றாங்க, பேசி பேசி எத்தனை பேருக்கு ஞானம் சொல்லுவீங்க? பேசுறதுக்கு மைக் வேணும், சபை வேணும், கண்ணாடி நோட்டீஸ் வேணும், நிறைய இந்த மாதிரி எல்லாம் தேவைப்படும். இது நல்ல விஷயம்தான், செய்யுங்க. ஆனா எல்லாத்தையும் விட பேசுறதுக்கு பேசும்போது யார் இஷ்டப்படுறாங்களோ அவங்க தானே கேட்பாங்க, அவங்க மட்டும்தான் உங்க கிட்ட வருவாங்க. ஆனா வைப்ரேஷன் மூலமா கல்லையும் கூட தூய்மையாக ஆக்க முடியும். இப்போ ரோஜாப்பூ இருக்கு அப்படின்னா அதனுடைய வாசனை எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுது இல்லையா? அது மாதிரி மற்றவங்கள சுத்தமாக்கணும் அப்படின்னா ஞானம் கேட்காதவங்கள கூட, கேட்க விரும்பாதவங்கள கூட வைப்ரேஷன் மூலமா பாபாவுக்கு க்ளோஸ் கொண்டு வர முடியும். அதனால முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வைப்ரேஷன் மூலமா நாம சேவா பண்ணணும். வைப்ரேஷனுக்கு முக்கியமா தேவையானது என்ன அப்படின்னா தபஸ்யா. தன்னைத்தானே ஆன்மீக ஸ்திதியில கொண்டு வந்து தேக அபிமானம், தேக உணர்வு அதுல இருந்து நம்ம விடுபட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட அந்த ஈர்ப்பு சக்தி வந்துடும். அதனாலதான் பாபா சொல்றாங்க, ஈர்ப்பு சக்தி மூலமா அவங்கள தன் பக்கமா கொண்டு வாங்க. இப்போ நாம அவங்க கிட்ட போறோம், ஆனா அவங்க நம்ம கிட்ட வரமாட்டேங்கிறாங்க. நம்முடைய இப்போ பூமி கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆகர்ஷண சக்தி மூலமா எல்லா பொருளையும் தன் பக்கமா இழுக்குது இல்லையா? அப்போ நாம ஏன் அதை செய்யக்கூடாது? சிவபாபா கூட அவருடைய ஈர்ப்பு சக்தி மூலமா, இத்தனைக்கும் அவரு கண்ணுக்கு தெரியறது கிடையாது, ஆனா அவர் கூட எல்லாரையும் தன் பக்கம் ஈர்க்கிறார். ஆனா நாமும் எல்லார் கண்ணுக்கும் தெரிகிறோம். நம்ம கண்கள் மூலமா எல்லாத்தையும் பார்க்கிறோம், வார்த்தைகள் மூலமா கனெக்ஷன் வைக்கிறோம், எல்லார் கூட கர்மத்தின் மூலமா நம்மளால எல்லாத்தையும் வெளிப்படுத்த முடியும். ஆனா அதுக்கு நாம வள்ளலாகணும். பாபா சொல்லுவாங்க, எடுக்கணுங்கிற வாங்கணுங்கிற சங்கல்பம் சூக்ஷ்மத்துல கூட இருக்கக்கூடாது. கொஞ்சம் மரியாதை கிடைக்கணும், கொஞ்சம் கௌரவம் கிடைக்கணும், இந்த எடுக்கணும் வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அது அந்த ஈர்ப்பு சக்தியை அழித்து விடுகின்றது. கம்ப்ளீட்டா யாரு விடுபட்டு இருக்காங்களோ அவங்கள்ட்ட தான் ஈர்ப்பு சக்தி ஏற்படும். இது என்னுடைய சென்டர், இந்த எல்லைகள்ல இருந்து நீங்க விடுபடணும்னு பாபா சொல்லுவாங்க. என்னுடையது அப்படின்னாலே அங்க தேக அபிமானம் வந்துடுது. ஒண்ணு நான், நான்னா ஆத்மா, இந்த என்னுடையது அப்படிங்கிறது தேக உணர்வினுடைய விஷயம். அப்ப நீங்க டெய்லி 4 மணிக்கு எந்திரிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கு. லேட்டா தூங்கினா கூட 4 மணிக்கு நீங்க எந்திரிச்சிடுவீங்க, ஏன்னா சன்ஸ்காரம் ஆயிடுச்சு. ஆனா நீங்க 4 மணிக்கு எந்திரிச்சிட்டீங்க, அப்புறம் யோசனை வருது, நைட் நான் 12 மணிக்கு தூங்குனேன், அவனே திரும்ப தூங்கிடுவீங்க. இந்த தேக அபிமானத்தை சன்ஸ்காரம் யார் கொடுத்தாங்க? நம்ம தேகத்துல வந்தோம், டைமை பார்த்தோம், எப்போ தூங்கணும்னு அந்த நினைவு வந்துருச்சு. அந்த நினைவு வந்து காரியம் பண்ணுது. அப்போ என்ன மாதிரி நினைவு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி காரியம் நாம செய்கிறோம். இந்த ஞானமே வந்து நினைவுக்கானது, யோகம் என்பது நினைவுக்கானது. நினைவுங்கிற சுவிட்சை ஆன் பண்ணுங்க, அப்போ எல்லையற்ற நிலைக்கு போயிடலாம். எல்லையற்ற உலகத்தின் மகாராஜான்னு பாபா சொல்றாங்க.
கவலை யாருக்கு வருதுன்னா யாரு தேக உணர்வுல இருக்காங்களோ அவங்களுக்கு தான். தேகத்தினுடைய உணர்வு ஒண்ணு, மனதினுடைய உணர்வு ஒண்ணு. என்னன்னா எனக்கு மரியாதை கிடைக்கணும், எனக்கு பேர் கிடைக்கணும், எனக்கு கௌரவம் கிடைக்கணும், என்னைய பெரியவங்கன்னு சொல்லணும், என்னைய கூப்பிடணும், என்னுடைய செல்வத்தினுடைய நான் தானம் கொடுக்குறேன், சகயோகம் பண்றேன்னா என்னைய பாராட்டணும். இந்த பாராட்டெல்லாம் டெம்பரவரியானது. ஆனா உங்களுக்கு நீங்களே பாராட்டிக்கிட்டீங்க உள்ளுக்குள்ள அப்படின்னா அது எங்கேயும் போகாது. இந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நீங்க உங்களை விடுபட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப பவர்ஃபுல் ஆயிடுவீங்க. இப்போ பாபா சொல்றாங்க, புள்ளி, அந்த புள்ளியை நிறைங்கன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு புள்ளியை நிறைக்கணும், வாளியை கூட இல்லை. வாளியை நிறைக்கணும்னா கூட கொஞ்சம் அதிக தண்ணி தேவைப்படும். ஒரு புள்ளியை நிறைக்கணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனா நாம புள்ளியை நிறைக்கிறதுக்கு பதிலா நிறைக்க வேண்டிய விஷயங்களெல்லாம் நம்ம அழிச்சிடுறோம், ஸ்பாயில் பண்றோம், வீணாக்குறோம், அந்த பக்கம் இந்த பக்கமா செதற வைக்கிறோம். இப்போ வைரம் இருக்கு இல்லையா, வைரமும் இருக்கு, கண்ணாடியும் இருக்கு. வேல்யூ எதுக்கு ஜாஸ்தி, கண்ணாடிக்கா இல்ல அந்த வைரத்துக்கா? அது மாதிரி நாம நம்முடைய வேல்யூவை அதிகரிக்கணும். அதுக்கு நம்ம கையில தான் இருக்கு. ஆத்மாவே நம்முடைய நண்பனாவும் நம்முடைய எதிரியாவும் இருக்குது. பாபா என்ன சொல்றாங்க, குழந்தை ஒரு துளி எடுத்துக்கோ, உன்னைய நிறைச்சிக்கோ, ஒரு துளியே போதும் நிறைச்சிக்கிறதுக்கு. ஆனா நாம அந்த மாதிரி கரெக்டா நிறைக்கணும். அதுக்கப்புறம் அதுல இருக்கிற குறைகளை எல்லாம் கிளீன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க பாபா. இப்போ சில பேர்கிட்ட பைசா நிறைய இருக்கு, ஆனா கோபம் வருதுன்னா அதுக்கு மதிப்பே இல்லாம போயிடுது. நம்ம கிட்ட ஞானம் இருக்கு, நாம கலப்படம் பண்றோம், லிமிட்ல வந்துடுறோம், எனக்கு மரியாதை வேணும் அப்படின்னு எல்லாம். பாபாவுக்கு தெரியும் தன்னுடைய குழந்தைங்களை எப்படி சரி பண்ணணும்னு. அட்லீஸ்ட் தன்னுடைய தலையை பாபா கீழேயாவது வச்சுக்கோங்க. ஆனா வச்சுக்கிட்டு என்ன பண்றோம், அங்க பாபா கீழே நம்ம தலையை வச்சுக்கிட்டு நம்ம புத்தியை யூஸ் பண்றோம். பாபா உடைய ஞானத்தை புத்தியின் மூலமா டெஸ்ட் பண்றோம். பாபாவுடைய அமிர்தத்தை நம்முடைய புத்தி மூலமா நாம டெஸ்ட் பண்றோம். நம்ம புத்தி டெஸ்ட் பண்ற அளவுக்கு தகுதி உள்ளதா இருக்குது. நம்ம புத்தி நம்மளை எப்போதுமே தவறு பண்ண வச்சுக்கிட்டு இருக்கு. ஞானம் இவ்வளோ ஞானம் கேட்டதுக்கு அப்புறமே கூட தவறு பண்ண வைக்குது. அப்புறமும் பாபா என்ன சொல்றாங்க, கம்ப்ளீட்டா லேசா, அதிகமா யோசிக்கவெல்லாம் வேண்டாம், ரொம்ப சிம்பிளா, ரொம்ப லேசா. ஏன்னா எளிமையும் கூட தேவதைகளுடைய குணம்தான். அதனால அவங்க எப்போதுமே கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் வச்சிருப்பாங்க, வாங்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நம்முடைய எந்திரியங்கள் இருக்கு, கண் இருக்கு, மூக்கு இருக்கு, வாய் இருக்கு, எல்லா எந்திரியங்களும் இருக்கு நம்ம கிட்ட. இதன் மூலமா நம்ம வாங்குறதுக்கான முயற்சி பண்றோம். கண்ணின் சுகத்தை நாம அடையணும்னு ஆசைப்படுறோம். அதே போல காதுடைய சுகத்தை நாம அடையணும்னு ஆசைப்படுறோம். அதாவது என்னை எல்லாரும் மகிமை பாடணும், ஆஹா இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப நல்லா முயற்சி பண்றாங்க, அதை கேட்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அது உள்ளுக்குள்ள போயிடுது. யாராவது உங்களை பார்த்து இவங்க ரொம்ப மோசமான மனிதர் அப்படின்னா, ஐயோ முதல்ல இவங்களை இந்த இடத்த விட்டு போக சொல்லுங்க, காதை மூடிக்கவும்.
அடுத்தது மூக்கு, ரொம்ப நல்ல வாசனை வருது, அதனுடைய சுகத்தை நாம அடைகிறோம். அதே போல் வாய், நல்லா டேஸ்டாக சாப்பிட்றோம் இன்னைக்கு. சரி, ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் அல்பகால சுகங்கள். எவ்வளோ நேரம் உங்களுடைய கண்கள் வந்து அழகான காட்சியை பார்த்து சுகத்தை அடைய முடியும்? காது கூட அல்ப காலம் தானே, மகிமை எவ்வளோ நாளை கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி வாய் எவ்வளோதான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி இது எல்லாமே வாங்கக்கூடிய சுகம்தான். பாபா சொல்றாங்க, இந்த இந்திரியங்கள் மூலமா நீங்க ஏற்றுமதியும் பண்ண முடியும், இறக்குமதியும் நீங்க பண்ண முடியும். இப்போ இறக்குமதி பண்ற வேலையை விட்டுட்டு ஏற்றுமதி பண்ணக்கூடிய அந்த வேலையை செய்யணும். நம்முடைய பாபா ஏற்றுமதி தான் செய்வாங்க, எப்போதுமே இறக்குமதி பண்ண மாட்டாங்க, வாங்கிக்க மாட்டாங்க, யாருடையதையும் வாங்கிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நாமளும் கூட ஏற்றுமதி செய்யறதுக்கு பதிலாக இறக்குமதி பண்றோம். அதாவது வெளியில உள்ள பொருள்கள் மூலமாக சுகம் அமைதியை அடையணும்னு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ ஆத்மா சுயமே அமைதி சொரூபந்தான், சுயமே சுக சொரூபந்தான். நாம சுகக்கடல் சாந்தி கடலுடைய குழந்தைகள். நமக்கு எப்படி உலகத்திலிருந்து சக்தி கிடைக்க முடியும்? எல்லாம் உள்ளுக்குள்ளதான் இருக்கு. இருக்கிறத வந்து நீங்க ஏற்றுமதி பண்ணுங்க. இதுதான் வைப்ரேஷனை பத்தின ஞானம். வெளியில இருக்கிற விஷயங்களுடைய பாதிப்பை நமக்குள்ள ஏற்படுத்தாம நம்முடைய பிரபாவத்தை நாம வெளியில ஏற்படுத்தணும். இதுதான் வள்ளலுடைய சமஸ்காரம். வள்ளல் சன்ஸ்கார் நமக்குள்ள வந்துருச்சுன்னா விதை ரூபம் ஆக முடியும். எல்லாருமே வாங்கக்கூடியவங்க தான். பாருங்க, பழமும் இலையும் மரத்தோட தான் கனெக்ட் ஆகி இருக்கு. அது எல்லாத்துக்குமே வேர்ல இருந்து தான் போய் சேருது சக்தி எல்லாம். ஆனா விதையானது எதுவும் வாங்குறது இல்லை, அந்த விதை மூலமா தான் மரம் உருவாகுது. அதனால இப்ப நாம வாங்கக்கூடிய சன்ஸ்கார விட்டுடணும். நாம விதையாக ஆகிறவங்க கொடுக்கிற சன்ஸ்காரம் தான் நம்ம கிட்ட இருக்கணும். அந்த வாங்கணுன்ற எண்ணம் கூட நமக்கு வரக்கூடாது. இப்போ நீங்க கண்கள் மூலமா நிறைய கொடுக்க முடியும். காலையில முரளியில கூட பாபா சொன்னாங்க, பெரிய கியூ வரும், கண்கள் மூலமா அவங்களுக்கு முக்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாபாவால கொடுக்க முடியுங்கிறப்ப நாம ஏன் கொடுக்க கூடாது? நாமளும் செய்ய முடியாதா என்ன? ஆனா நம்முடைய பார்வையை பாபா பார்வை போல மாத்திக்கணும், அவ்வளவுதான். நமக்கு வந்து கம்ப்ளீட்டா கொடுக்கணுங்கிற பாவனை வேணும். வள்ளலுடைய குழந்தைங்க நாமோ, பக்தர்களால ஞானம் கேட்க முடியாது. அப்ப அவங்களுக்கு நாம தான் கொடுக்கணும். அவங்க வியாபாரம் பண்ணுவாங்க, நீங்க இப்போ 100 ரூபாய் கொடுங்க, நான் 10 ரூபாய் திருப்பி தரேன் உங்களுக்குன்னுட்டு. அதனால பாபா சொல்றாங்க, நீங்க தேவதை ஆகணும்னாலே கொடுக்கணும். நீங்க தேவதைகளுடைய பதவியை யாரும் பறிச்சுக்க முடியாது.
எதுக்கு பின்னாடி நாம ஓட வேண்டியது கிடையாது. ஓடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அங்கே ஈர்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாரும் உலகத்துல வாங்குறவங்க தான். அதே போல நாமளும் வாங்கணுங்கிற எண்ணத்தை வச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளால மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது. தேவதைகளுடைய பதவியை யாராலையும் பறிச்சிக்க முடியாது. இந்த மாதிரி தேவதை ஆயிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்டேருந்து பறிக்கிறவங்கெல்லாம் ஓடி போயிடுவாங்க. நாமளும் வாங்குறவங்க, அவங்களும் வாங்குறவங்க, எல்லாரும் வாங்குறவங்கன்னா யார் தான் தேவதை ஆகுறது? எல்லாரும் பறிக்கிறவங்களாவே இருக்காங்க, கொள்ளையடிக்கிறவங்களாவே இருக்காங்க. அப்போ அது கடன் கணக்காக மாறி போயிடும். அதனால பாபா சொல்றாங்க, குழந்தைகளே வள்ளல் தன்மையின் சமஸ்காரத்தை கொண்டு வாங்க. பிரம்மா பாபா கிட்ட அந்த வள்ளல் தன்மையின் சம்ஸ்காரம் அவ்வளோ இருந்தது. நம்ம அமைப்பினுடைய பேர் கூட பிரம்மா குமாரி அப்படிதான் ஆகியிருக்கு. அவரு பிரம்மா பாபா குழந்தைகளை முன்னாடி வச்சாங்க, இவங்க தான் ஞானம் சொல்றாங்க. நாங்க இந்த மாதிரி நாம குப்தமா இருக்கணும். மரத்தினுடைய வேர் இருக்கு இல்லையா, அது வந்து மண்ணுக்கு கீழே தான் இருக்கும். விதையும் மண்ணுக்கு கீழே தான் இருக்கும், யார் பார்வை தெரியாது. பில்டிங்குடைய ஃபவுண்டேஷனும் கூட அடியில தான் இருக்கும், யாருக்கும் அது தெரிகிறதும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் பவர்ஃபுல்லானது, எல்லாத்த காட்டிலும் பவர்ஃபுல். இப்போது நமக்கு வந்து முழு உலகத்தினுடைய ஆத்மாக்களுடைய பொறுப்பு நமக்கு இருக்குது. ஆனால் நாமளும் இந்த ஷோவில் இருக்கிறோம், வாங்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கோம்னா என்ன ஆகும்? பாபா நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாமே மற்றவங்கள்ட்ட வாங்கணும். நமக்கு பாபா அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, நீங்கள்லாம் ஏன் குழந்தைன்னு சொல்கிறாங்க. இதை விட அதிகமான மரியாதை வேற எங்கிருந்து கிடைக்க முடியும்? ஒரு மகாராஜா ஒருத்தரை பார்த்து ஏன் குழந்தைன்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளோ மரியாதை, எவ்வளோ குஷி ஆகிடுவாங்க. ஜென்ம ஜென்மத்தினுடைய சுகத்தை கொடுக்கக்கூடியவங்க பாபா. ஒவ்வொரு ஜென்மத்துக்கும் தேவையான சுகம், அமைதி எல்லாத்தையும் நிறைச்சு கொடுக்கக்கூடியவங்க. முழுமையான ஆயுள், முழுமையான சுகம், ராஜா பிரஜா அனைவரும் சுகமானவங்க. பறவைகள் மிருகங்கள் கூட சுகம். ஒரு வருஷம் வந்து 1000 வருஷத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சுகம் பாபா கொடுக்குறாங்க. இந்த லைஃப்ல வேற யாரும் நமக்கு கொடுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட அப்பா நம்மளை பார்த்து என்னுடைய குழந்தை நீங்கன்னு சொல்றாங்க. இதை விட மரியாதை வேற என்ன இருக்கு? வேற யாராவது இந்த அளவு கொடுக்க முடியுமா? அதனால பாபா சொல்றாங்க, அடிக்கடி தன்னை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்னைக்குள்ள உடலை பார்க்க கூடாது, இன்னைக்குள்ள சன்ஸ்காரை பார்க்க கூடாது. உங்களுடைய சத்தியுக சன்ஸ்கார் பாருங்க. பாபாட்டேன்னு சக்தி எடுத்துக்கோங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க. உலகம்னா என்ன அப்படின்ற கவனத்தை கூட நீங்க கொடுக்க வேண்டாம். நல்லது. ஓம் சாந்தி.